தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை காசிமேடு, சைதாப்பேட்டை, பட்டினப்பாக்கம் மீன் சந்தைகளில் மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. சென்னை காசிமேடு, சைதாப்பேட்டை, பட்டினப்பாக்கம் மீன் சந்தைகளில் மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மீன்கள் விலை உயர்வு காரணமாக வியாபாரம் மந்தமாக மந்தமானதால் வியாபாரிகள் கவலையடைந்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் என்பதால் மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. கோழி, ஆடு பக்கம் அசைவ பிரியர்கள் திரும்பியுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. சென்னையை பொறுத்தவரை காசிமேடு, சைதாப்பேட்டை, பட்டினம்பாக்கம், காந்தி மார்க்கெட் என்று மீன் சந்தைகள் பிரபலமாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினான்கு வரை சுமார் அறுபத்தி ஓரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ளது. ஆகவே விசைப்படகுகள் ஆழ்கடலில் மீன் பிடிக்க முடியாது. ஆனால் நாட்டு படகுகளை வைத்திருக்கும் மீனவர்கள் ஐந்து கடல் மைல் தூரத்திற்குள் சென்று மீன் பிடிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பட்டினம்பாக்கம் மீன் சந்தையில் சீலா மீன் ஐநூறு ரூபாய் கிலோவிற்கு, அதே போல் கிலோவிற்கு சுறா ஐநூறு ரூபாய், இறால் நானூறு ரூபாய், சங்கரா நானூறு ரூபாய், பாறை ஐநூறு ரூபாய், அதே போல நெத்திலி இருநூறு ரூபாய், கிழங்கா நானூறு ரூபாய், தும்மிளி இருநூறு ரூபாய், நண்டு நானூறு ரூபாய், சூறை மீன் நானூறு ரூபாய், அதே போல கடம்பா முன்னூற்று ஐம்பது ரூபாய், கடல் வௌவால் எழுநூறு ரூபாய் ஆக விற்பனை செய்யப்படுகிறது. வழக்கத்தை விட விலை சற்று உயர்வாக இருப்பதால் பொதுமக்கள் இந்த மீன்களை வாங்குவதற்கு சற்று சிரமப்படுகிறார்கள். அதே போல மீன் விற்பனையும் மந்தமாக இருப்பதால் வியாபாரிகள் தரப்பிலும் கவலை நிலவுகிறது. ஜனனி.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.